தண்ணி வசதி எங்களுக்கு இல்ல. ஒரு வாரம் பத்து நாளா எங்களுக்கு தண்ணி வரல. நாங்க வந்து தண்ணி இல்லாம பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் அனுப்புறதுக்கு, குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடம் போறதுக்கு, எதுக்குமே சமைக்க எதுக்குமே எங்களுக்கு தண்ணி வர மாட்டேங்குது. பத்து நாளைக்கு அப்படியே வந்தாலும் ஒரு ஒரு நாளைக்கு வருது, ரெண்டு குடம் தான் பிடிக்கிறோம். அதுக்கு மேல பத்து நாளைக்கு மேல தண்ணி வர மாட்டேங்குது. எங்களுக்கு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தண்ணி எங்களுக்கு தண்ணி எங்களுக்கு காலையில ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் தண்ணி வழங்கும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வரமாட்டேங்குது வரத்துக்கு. அது மாதிரி குளத்துல பக்கத்துல வீடு வாசல் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே நாத்தமா நாறுது. அதுக்கு வடிகாலும் கிடையாது. வடிகால் இருக்கு, ஆனா நோண்டி விட மாட்டாங்க. வந்து இந்த கிடங்கல் பஞ்சாயத்து ரொம்ப மோசமா இருக்கு.
அத்திப்பட்டி கிராமம் மாதிரி ஆயிட்டு.
அத்திப்பட்டி கிராமம் அதோட தாண்டி மோசமாயிட்டு எங்களும் குடிக்க கூட தண்ணி கிடையாது. ரொம்ப அசிங்கமா இருக்கு. பக்கத்துல பக்கத்துல போறது குடிநீர் இருக்க மாட்டேங்குது. லைன் மரத்துக்கு கீழே விழுந்து மூணு நாள் ஆகுது. சுத்தமா தண்ணி கரண்ட் கிடையாது எங்க ஊர்ல. நாங்க என்ன செய்யறது?
அதனால
இந்த பெர்சன்ட் எல்லாம் இருக்காங்க, வர மாட்டாங்க. கேட்டா கூட வர மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
அடி பம்புக்கும் வாசல் போட்டு தர மாட்டாங்க.
நீங்க வந்து பதில் சொல்லுங்க. இல்லைன்னா நாங்க கலெக்டர் ஆபீஸ் போறோம். அங்கிருந்து வரோம்.
அது வரையும் நாங்க ரோட்ல தான்.